Thaiveedu, February இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. உலக நாகரிகங்கள். எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பி. எனது பயணக்கட்டுரைகளில் அடிக்கடி வரலாறு சார்ந்த இடங்களை பற்றி குறிப்பிடும்போது அந்த நாடுகளின் நாகரிக வளர்ச்சி பற்றியும் அநேகமான கட்டுரைகளில் குறிப்பிட்டிருந்தேன். நாகரிகம் என்றால் என்ன, அதை எப்படி கணிப்பிடுகிறார்கள் என்றெல்லாம் சில வாசகர்கள் கேள்வி கேட்கிறார்கள். சிலர் அவற்றை பற்றி சுருக்கமாக விளக்கம் தர முடியுமா என்றும் கேட்டிருந்தார்கள். வரலாற்றில் உலகின் நாகரிக வளர்ச்சி பற்றி குறிப்பிட்டால்தான் எந்தெந்த நாடுகள் அப்படியான நாகரிகத்தை கொண்டிருந்தன, அதனால் ஏற்பட்ட பாதிப்பு என்ன என்பதை எல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். காலத்திற்கு காலம் தோன்றிய நாகரிகங்கள் பற்றி தனித்தனியாக விரிவான கட்டுரைகள் இங்கே எழுத முடியும். ஆனால் பக்க கட்டுப்பாடு காரணமாக அவற்றை பற்றி சுருக்கமாக முக்கியமான நாகரிகங்கள் பற்றி மட்டும் உங்களுக்கு தருகின்றேன். இன்று மனிதகுலம் முன்னேறி ஓரளவு நாகரிகம் அடைந்த நிலையில் இருப்பதற்கு காலங்காலமாய் படிப்படியாக மக்கள் எடுத்த முயற்சிதான் காரணமாகும். மனிதர் திடீரென நாகரிகம் அடைந்தவராய் மாறியிருக்க முடியாது. இன்றைய நிலையை மனிதர் அடைவதற்கு பல படிகளை தாண்டி வந்திருக்க வேண்டும். நாகரிகம் எப்போது ஆரம்பமானது என்பதை கணக்கிட முடியவில்லை. ஆனால் எமக்கு இதுவரை கிடைத்த அகழ்வு ஆய்வுகளின்படி மெசொப்பொத்தேமியாவில் வாழ்ந்த சுமேரியர்களின் நாகரிகம்தான் மிக பழமையானதாகும் என்று சான்றுகள் குறிப்பிடுகின்றன. டைக்ரிஸ் மற்றும் யூப்ரடீஸ் நதிகளுக்கிடையே வளர்ந்த இந்த நாகரிகம் பொது ஆழிக்கு முன் நாலாயிரம் ஆண்டு தொடக்கம் பொது ஆழிக்கு முன் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வரை இருந்ததாக தெரிகின்றது. இவர்கள் கியூனிஃபார்ம் முறையிலான சில ஆரம்ப எழுத்து வடிவங்களை உருவாக்கினர். ஆப்பிரிக்க பண்டைய நாகரிகம் பொது ஆழிக்கு முன் மூவாயிரத்தி நூறு தொடக்கம் பொது ஆழிக்கு முன் முன்னூற்றி முப்பத்தி இரண்டு வரை இருந்தது. ஐரோப்ப பண்டைய நாகரிகம் பொது ஆழிக்கு முன் மூவாயிரம் தொடக்கம் பொது ஆழிக்கு முன் எழுநூற்றி ஐம்பது வரை இருந்தது. ஆசிய பண்டைய நாகரிகம் பொது ஆழிக்கு முன் மூவாயிரத்தி முந்நூறு தொடக்கம் தற்போது வரை இருக்கின்றது. இதே போலத்தான் சீன நாகரிகமும் உலகின் மிக பழமையான நாகரிகங்களில் ஒன்றாகும். பொது ஆழிக்கு முன் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் தோன்றிய இந்த நாகரிகம் இன்று வரை தொடர்கின்றது. மேலும் சுமேரிய நாகரிகம், அக்காடியன், ஆசிரியன், பபிலோனியன் போன்ற நாகரிகங்களும் குறிப்பிடத்தக்கன. இவர்கள் ஆடைகள், ஆபரணங்கள், எழுதும் முறை, நாட்காட்டி, சட்டக்குறியீடு, வானியல் போன்ற துறைகளில் முன்னேற்றம் அடைந்திருந்தனர். அகழ் ஆய்வுகளின் போது கிடைக்கும் பொருட்களை கொண்டே காலத்தை ஓரளவு ஆய்வாளர்களால் அளவிட முடிகின்றது. இன்னும் மிக பழைய நாகரிகங்கள் மண்ணுக்குள் புதைந்திருக்கலாம். அப்படி இருந்தால் நவீன தொழில்நுட்பத்தின் உதவியுடன் தான் அவற்றை கண்டறிய முடியும். நாகரிகம் என்பதை எவ்வாறு வரையறுப்பது என்பது குறித்து அறிஞர்கள் பெரும்பாலும் வேறுபடுகிறார்கள். இதுதான் நாகரிகம் என்று குறிப்பிட்டுச் சொல்வதற்கு தெளிவான அளவுகோல் இதுவரை கிடைக்கவில்லை. அதனால் நாகரிகங்கள் பற்றி வரலாற்று அறிஞர்களிடையே மாறுபட்ட கருத்துகள் உண்டு. ஆனாலும் ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அடிப்படை காரணங்கள் சிலவற்றை எடுத்து பார்க்கலாம். மனிதர் வேட்டையாடிய காலத்திலேயே நாகரிகம் தோன்றியதாக சிலரும், கூட்டுச் சமுதாய வாழ்க்கை ஆரம்பித்த காலத்தில் தான் நாகரிகம் தோன்றியது என்று வேறு சிலரும், நகர வாழ்க்கை ஆரம்பித்த போதுதான் மனித நாகரிகம் தோன்றியது என்று சிலரும், எழுத்து வடிவ மொழி தோன்றிய காலத்தில் தான் நாகரிகம் ஆரம்பித்தது என்று இன்னொரு சாராரும் தங்கள் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். காலத்திற்கு காலம் இந்த கருத்துக்கள் மாறலாம். ஆனால் நாகரிகம் திடீரென தோன்றவில்லை. இது காலத்திற்கு காலம் படிப்படியாக வளர்ச்சி அடைந்தது என்பதே கவனிக்கப்பட வேண்டியது. நாகரிக வளர்ச்சி பற்றி பல்வேறு கருத்துக்கள் எழுந்தபோது ஆஸ்திரேலியாவில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு பிறந்த இங்கிலாந்து வரலாற்று ஆசிரியரான கோர்டன் சைல்டேப்ட் என்பவர் நாகரிகம் பற்றி சில அளவுகோல்களை முன்வைத்திருந்தார். இவர்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஓக்னி தீவில் உள்ள ஸ்காராபிரே என்ற இடத்தில் நடந்த அகழ்வாராய்ச்சியின் போது புதிய கற்கால கிராமத்தை கண்டுபிடித்தவர். காலத்தின் அடிப்படையில் ஆய்வாளர்கள் நாகரிக வளர்ச்சியை கற்காலம், வெண்கல காலம், இரும்பு காலம் என்று முக்கியமான மூன்று பிரிவுகளுக்குள் அடக்கியிருந்தனர். இதில் பல உபபிரிவுகளும் உண்டு. இவர் முன்வைத்த காரணிகளில் சில அம்சங்களை குறிப்பிட்டார். நகர குடியிருப்புகள், தொழில் வித்தகர்கள், உற்பத்தி அரசமைப்பு, கட்டடங்கள், வர்த்தகம், கலைப்பொருட்கள், எழுத்துகள், இலக்கியம், கணிதம், வானியல், வடிவியல் போன்ற துறைகளில் சமூகத்தின் வளர்ச்சி எப்படி இருந்தது என்பதை வைத்து நாகரிகத்தை கணித்தார். இவையெல்லாம் தொல்பொருள் அகழ்வில் எமக்கு கிடைத்த தொல்பொருள் சான்றுகளாக இருக்கின்றன. எமக்கு கிடைத்ததை வைத்துத்தான் நாங்கள் தற்போது நாகரிகத்தை கணிக்கின்றோம். ஆனால் இதைவிட எமக்கு கிடைக்காத தொல்பொருள் சான்றுகளும் நிலத்தின் கீழ் ஏராளமாக இருக்கலாம்.
முக்கியமாக மனிதர் உயிர் வாழ்வதற்காக உணவுக்காகவும் அதன் பின் உடைக்காகவும் வேட்டையாடத் தொடங்கினர். அதனால் வேட்டைக்கு தேவையான ஆயுதங்களை கண்டுபிடித்தனர். முதலில் கல், மரம், அதன் பின் வெண்கலம், அதன் பின் இரும்பு என்று காலத்தின் வளர்ச்சிக்கேற்ப ஆயுதங்களின் மூலங்களும் மாற்றமடைந்தன. இதில் மரத்தில் செய்த ஆயுதங்கள் காலத்தால் அழிந்து போனாலும் ஏனைய திடப்பொருட்கள் ஓரளவு காலத்தால் அழியாமல் இருந்தன. அகழ்வு ஆய்வின் போது இத்தகைய ஆயுதங்கள் அல்லது பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டால் அதை கொண்டு எக்காலத்தில் மக்கள் அங்கு வாழ்ந்தார்கள் என்பதை ஓரளவு கணிக்க முடிந்தது. குறிப்பாக சிற்பங்கள், சிலைகள், தெய்வங்களின் உருவங்கள், விலங்குகளின் உருவங்கள் போன்ற, அதாவது அவர்கள் விட்டு சென்ற பாவனை பொருட்களே அவர்கள் அப்பகுதியில் வாழ்ந்ததற்கான காலத்தை கணிக்கவும் எவ்வளவு தூரத்துக்கு அவர்கள் நாகரிகம் அடைந்திருந்தார்கள் என்பதையும் ஆய்வாளர்களால் கணிக்க முடிந்தது. நாகரிகம் என்பது அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட குடியிருப்புகளை சுற்றி ஒழுங்கமைக்கப்பட்ட சமூக வகுப்புகளை கொண்டவைகளாகவும் இனம் காணப்பட்டிருக்கின்றன. நாகரிகம் அதிகாரத்தை குவித்து மனித கட்டுப்பாட்டை விரிவுபடுத்துவது மட்டுமல்ல, விவசாயம், கட்டடக்கலை, சாலை அமைப்பு, உள்கட்டமைப்பு, தொழில்நுட்ப முன்னேற்றம், நாணயம், வரி விதிப்பு, ஒழுங்குமுறை, உழைப்பின் சிறப்பு போன்ற பலவற்றால் நாகரிகம் முக்கியமாக வகைப்படுத்தப்படுகின்றது. உலக நாகரிகங்களை எடுத்து பார்த்தால் அநேகமான நாகரிகங்கள் முதலில் நதிக்கரைகளில் தான் ஆரம்பமாகின. மனிதருக்கு நீர் முக்கியம் என்பதாலும் விவசாயத்திற்கு நீர் தேவை என்பதாலும் நதிகளில் மீன்பிடிக்கக்கூடியதாக இருந்ததாலும் குடியேற்றங்கள் நதிக்கரைகளில் ஏற்பட்டன. யூப்ரட்டிஸ் டைக்ரிஸ் நாகரிகம் பொது ஆழிக்கு முன் மூவாயிரத்தி ஐநூறு தொடக்கம் ஆயிரத்தி ஐநூறு வரை காணப்பட்டது. இதை மெசபத்தோமியா சுமேரிய நாகரிகம் என்று அழைப்பர். இந்த நாகரிகம் தற்போது உள்ள ஈராக் நாட்டு பகுதி மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளை உள்ளடக்கியது. பொது ஆழிக்கு முன் மூவாயிரத்தி நூறு தொடக்கம் ஆயிரத்தி எழுபது வரை நைல் நதி நாகரிகம் என்று அழைப்பர். இது தற்போதுள்ள எகிப்து நாட்டு பகுதியைச் சேர்ந்தது. ஆசியாவிலும் சிந்து, கங்கை, யாங்சே ஆற்றங்கரைகளில் நாகரிகம் தோன்றியது. இதைப்போல கடலோர பகுதிகளிலும் நாகரிகம் தோன்றியது. பொது ஆழிக்கு முன் மூவாயிரம் தொடக்கம் ஆயிரம் வரை ஏஜியன் கடல் பகுதி நாகரிகத்தின் முக்கிய இடமாக இருந்தது.
மினோவான் நாகரீகம், மைசீனிய நாகரீகம், சைக்ளாடிக் நாகரீகம், கிரேக்க உரோம நாகரீகம் போன்றவை இப்பகுதியிலேயே தோன்றின. அரண்மனைகள், கோட்டைகள், பளிங்கு சிற்பங்கள் மற்றும் கட்டடக்கலைகளுக்கு முன்னோடியாக இருந்தது. இதைவிட கடல் வழி ஆதிக்கத்தால் வர்த்தகமும் நடைபெற்றது. மினோன் நாகரீகத்தை கிரீட் தீவில் நாசோஸ் நகரத்தில் பார்க்க முடிந்தது. அதன் மேம்பட்ட கட்டடக்கலையை, பழைய அரண்மனைகளையும் கோட்டைகளையும் கட்டடச் சிதைவுகளையும் சாலை அமைப்புகளையும் சென்று பார்க்க எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்ததால் அக்கால நாகரிக வளர்ச்சி பற்றி அறிந்து கொள்ள முடிந்தது. இதேபோல சைக்ளாடிக், ஹெலடிக் நாகரிக வளர்ச்சியையும் கிரீஸில் பார்க்க முடிந்தது. பொது ஆழிக்கு முன் சுமார் எண்ணாயிரம் தொடக்கம் ஐயாயிரம் வரையிலான காலத்தில் தெற்காசியா, தென்மேற்கு ஆசியா, வட ஆப்பிரிக்கா, மத்திய ஆப்பிரிக்கா, மத்திய அமெரிக்கா பகுதிகளில் கற்கால நாகரிகம் தோன்றி வளர்ச்சி அடைந்ததாக ஆய்வாளர் குறிப்பிடுகின்றனர். இதேபோல வெண்கல கால நாகரிகம் மெசபத்தோமியா, லேவண்ட், செமிட்டிக், ஹிக்கைட், சிந்துவெளி, மினோவன், வேதகால நாகரிகம், சீன நாகரிகம் போன்றவை தோன்றியதாக தெரிகின்றது. இரும்பு கால நாகரிகத்தை எடுத்து பார்த்தால் கிரேக்க, ரோம நாகரிகம், மேற்கு நாகரிகம், பைசன்டைன் நாகரிகம், ஹெலினிஸ்டிக் நாகரிகம், பாரசீக நாகரிகம், பண்டைய இந்திய சீன நாகரிகம், யூத நாகரிகம், நாடோடிகள் நாகரிகம் போன்றவற்றை குறிப்பிடலாம். இதைவிட இடைக்கால நாகரிகம் என்றும் மேற்கு கிழக்கு கிறிஸ்துவம், இஸ்லாமிய நாகரிகம், சோமாலியா, அயுரான் நாகரிகம், மங்கோலிய, முகாலய, ஒட்டோமான் போன்ற நாகரிகங்களும் இடைக்காலத்தில் உருவாகின. இந்தியாவில் சேர, சோழ, பாண்டிய, பல்லவ நாகரிகங்கள் உருவாகின. தென்கிழக்காசியாவில் சம்பா, அங்கூர், அயுத்யா, பேகன் போன்ற நாகரிகங்களும் மேசோ அமெரிக்க, மாயா நாகரிகம் போன்றவையும் குறிப்பிடத்தக்கன. இது போன்று பல இடங்களிலும் இத்தகைய நாகரிக வளர்ச்சியை காண முடிந்தாலும் அவற்றில் சில நாகரிக வளர்ச்சிகள் பார்வையாளர்களின் வருகையால் முன்னிலையில் நிற்கின்றன. தாங்கள் நாகரிகமடைந்த சமூகம் என்பதை எடுத்து காட்டவும் சுற்றுலாத்துறையின் வருமானத்தை கணக்கில் கொண்டு சில நாடுகள் இப்படியான நாகரிக இடங்களை பார்ப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்திருக்கின்றன. அதனால் ஆர்வமுள்ளவர்கள் சென்று பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்படி சென்று பார்ப்பவர்கள் அந்த நாகரிகம் பற்றி ஆய்வுகள் செய்து பொது ஊடகங்களில் எழுதுவதால் அவை பிரபலமாகின்றன.
ஏதோ ஒரு வகையில் எம்மினத்துடன் ஆதி தொடர்புடைய தெற்காசியாவின் வடக்கு மேற்கு பகுதியில் இருந்த ஆசிய நாகரிகத்தை பற்றி சிறிது பார்ப்போம். சிந்து சமவெளி நாகரிகம் என்று இதை அழைப்பர். இந்த நாகரிகம் பொது ஆழிக்கு முன் இரண்டாயிரத்தி அறுநூறு தொடக்கம் பொது ஆழிக்கு முன் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை வளர்ந்ததாக ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. சமூக அமைப்பு, நகர்ப்புற திட்டமிடல், கட்டடக்கலை, மேம்பட்ட வடிகால் அமைப்பு போன்றவற்றை இது உள்ளடக்கியது. ஹரப்பா, மொஹஞ்சதாரோ பகுதிகளில் அமைந்திருந்த இந்த நாகரிகம் தற்போது பாகிஸ்தான் பகுதிக்குள் சென்றுவிட்டதால் மேற்கொண்டு ஆய்வுகள் செய்ய முடியாது கைவிடப்பட்டது. இதன் வீழ்ச்சிக்கு காலநிலை மாற்றம், நதிகளின் திசை மாற்றங்கள் மற்றும் படையெடுப்புகள் சாத்தியமான காரணங்களாக இருக்கலாம் என நம்பப்படுகின்றது. பதிமூன்றாம் நூற்றாண்டிலிருந்த யாழ்ப்பாண அரசுக்கு முற்பட்ட காலம் தெளிவாக எழுதப்படவில்லை. அனுராதபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த தமிழ் அரசர்களான சேனன், குத்திகன், எல்லாளன், புலகத்தன், பாகியன், பனையமாறன், பிலையமாறன், தாத்திகன், வடுகன், நூலியன் போன்றவர்களின் பெயர்கள் சிங்கள இலக்கியங்களில்தான் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இதை தவிர அக்காலத்தில் முப்பத்தி இரண்டு தமிழ் குறுநில மன்னர்கள் இருந்ததாகவும் மகாவம்சம் குறிப்பிடுகிறது. தொல்லியல் ஆய்வுகளின்படி பொது ஆழிக்கு முன் எட்டாம் நூற்றாண்டு வரை யாழ்ப்பாணத்தில் கந்தரோடை என்ற தமிழர் வாழ்ந்த இடம் வழுக்கை ஆற்றங்கரையில் தலைநகராகவும் ஆட்சி பீடமாகவும் நாகரிகம் வளர்ந்த இடமாகவும் இருந்திருக்கிறது. சிந்து வழியில் கிடைத்த எழுத்து வடிவங்களை வாசிப்பதற்கு பயிற்றப்பட்ட யாரும் இல்லாததால் இந்த நாகரிகம் பற்றி மேற்கொண்டு தெரிந்து கொள்ள முடியவில்லை. புதிய தலைமுறையினர் இப்படியான ஆவணங்களை வாசிப்பதற்கான பயிற்சிகளை பெற்றுக்கொண்டால் இது சாத்தியமாகும். தமிழில் ஏற்பட்ட எழுத்துக்களின் உருமாற்றங்களை இப்போது பலராலும் படிக்க முடியாமல் இருக்கின்றது. எனவே பழைய எழுத்து முறைகளை எப்படி வாசிப்பது என்பதற்கான பயிற்சி பட்டறைகளை நடத்துவதன் மூலம் புதிய தலைமுறையினரால் அவற்றை அறிந்து கொள்ள முடியும். தமிழ் மொழி நிலைத்து நிற்கவும் இவை உதவியாக இருக்கும்.